அம்மா.
என்னம்மா?
அம்மா, அப்பா.
சரி, தூங்கலாம். ஆ சரி, ஒரு ரைம்ஸ் பாடுறா.
நீ பாடு.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y and Z.
மணி பதினோரு மணி மேலே யாரையும் காணோம்.
May I know the A B C. Next time want to sing it with me.
மேல பாடு.
Baba Black Sheep, have you any wool? Yes, sir, is the three bags full. One for the master and one for the boy. One for the little boy on the roof.
மேல.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the
ம்.
Baba Black Sheep, have you any wool?
யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. hello. hi.
Yes, sir.
ஏய் கம்முனு இரு, ஒரு நிமிஷம் லைவ்ல இருக்கேன் நான், சரியா?
சரி, okay.
Hello Pavithra, hi hi Pavithra.
என்ன ஆயிடுற?
நான் ஃபஸ்ட் டைம் லைவ் போகிறேன்.
என்ன ஆயிடுற?
ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரில. ஐ மீன் ஆடியபிளாக இருக்கா அப்படின்னு எனக்கு தெரில.
ஹாய்.
ஹாய் சொல்லு, say hi.
Hi.
Okay.
Hi. Hi. Hi.
Okay.
Hi.
Hi.
Hi. Hi.
Channel subscribe பண்ணியிருக்கீங்களா? ஹாய் வெண்பா, ஹாய் வெண்.
ஹாய்.
ஆ, எப்படி இருக்கீங்க கேளு.
ஓகேவா?
நல்லா இருக்கீங்களா கேளு. Hi Pradeep, hello.
Hi. Hello.
Hello Pradeep மாமா சொல்லு.
மாமா.
Okay super. ஆறு பேர் வந்திருக்கீங்க. Hi, welcome to R S V kitchen and R S V family. So எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கீழே போடுங்க. And doctor comedy, hello, hi, hello.
Hi.
I am I am from North India. Oh super Pradeep. You are from North India.
Baby.
Okay, very nice.
Mm. Do do.
Hello.
Hello.
Hello all சொல்லு.
Hello.
ம்.
Hello.
Channel subscribe பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே. உங்களுக்கு என்ன மாரி கன்டென்ட் வேணும் அப்படின்றத சொல்லுங்க. குக்கிங்ல என்ன மாரி ரெசிபி போடணும் அப்படிங்கிறத கொஞ்சம் போஸ்ட் பண்ணுங்க. Hi, from where you dear? I am from Chennai.
Hi. Hi.
Hi Pradeep. கொஞ்சம் doctor comedy Hindi.
Hi.
Okay. I am I don't know Hindi.
Dinny.
But can you speak in English?
<laughs>
ஆ நான் சென்னை.
Dinny.
ஆ ரோஜோ லைவ் அயோ.
Yo.
Hindi தெரியாது. கோச்சுக்காதீங்க.
Also, hi
fourteen members இருக்கீங்கன்னு நெனைக்கிறேன். ஆ super, super, very good.
Good.
Hi Sai Dhanush. Hi hi Dhanush.
Hello.
Dhanush வீடியோலாம் பார்க்குறீங்களா? எப்படி இருக்கு? புடிச்சிருக்கா? ஹேப்பி தமிழ் நியூ இயர் எல்லாருக்கும். எல்லாரும் தூங்குற டைம் நெனைக்கிறேன். I think எல்லாம் வெளிய போயாச்சு. ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் இது. Cute girl. Ah okay. Thank you சொல்லு.
Thank
Thank you.
Thank you.
Thank you.
so much.
ம்.
Bye.
Okay.
Bye.
Okay. Sandhya அக்கா எங்க? சந்தியா அக்கா வந்து கொஞ்சம் கிச்சன்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நெறைய வேல இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு, இப்போ வெளியலாம் போனோம். கொஞ்சம் ரீல்ஸ்லாம் பண்ணோம். அப்புறம் கோவில் போனோம். அதெல்லாம் முடிச்சுட்டு நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? பவித்ரா கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்களேன். Okay. Thank you Pavithra. Pavithra from எங்கருந்து? ஆல் டேஸ் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கேன் bro. Good. Thank you Dhanush.
Thank you.
உங்கள Hanif folk here. I I think he is from guys from Hindi uh North India. Okay right.
Thank you.
ம்.
Bye.
இங்க பாரு தனுஷ் அண்ணா இருக்காரு பாரு. ஹாய் ப்ரோ சொல்லு.
Love you.
எப்படி இருக்கீங்க?
Happy day.
Oh super, super. How are you கேட்குறாங்க. I am fine சொல்லு.
I love you.
I am good.
I do.
ம். தனுஷ் வீட்டுக்கு வாங்க. சென்னைக்கு வந்தா வீட்டுக்கு வாங்க கண்டிப்பா. எப்ப சென்னை பிளான் இருக்கா ஏதாவது? வாங்க. நோ, நோ. வீட்டுக்கு வாங்க சொல்லு. நோமா லைவ்ல இருக்கோம்.
Bye.
ம்.
Bye.
Sandhya அக்கா ரிலேஷன். ஓ! சந்தியா அக்கா Relation ஆ?
Sing.
Rohita.
ம்.
Rohit.
Rohitha?
Papa விடுவா.
சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு தனுஷ். நீங்க சாப்பிட்டீங்களா?
பாத்தியா?
புரியல. ம்.
ம். இரு. ஓகே.
Yes, yes.
MS ம் சாப்பிட்டேன்.
English.
ம் ஓகே ப்ரோ. ஆ தனுஷ் எப்ப சென்னைக்கு வரீங்க? ஏதாவது ஐடியா இருக்கா?
Aliata.
No.
No.
ஒழுங்கா உட்காரு. ம். ம்.
Tamil YouTube.
அக்கா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க தனுஷ். அக்கா நல்லா இருக்காங்க. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க அங்க?
Tamil.
அம்மா, ஆ வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க ஃபேமிலில? எப்படி போச்சு உங்களுக்கு நியூ இயர் தனுஷ்? என்ன ஸ்பெஷல் பண்ணீங்க வீட்ல இன்னைக்கு? நம்ப என்னதான் கன்டென்ட் வந்து நல்லா சூப்பரா குடுத்தாலும், ஒண்ணுமே இல்லாம கிறுக்குத்தனமா பண்றவங்களுக்கு தான் வியூஸ் போயிட்டு இருக்கு. Nothing bro. சென்னையில அவார்ட் ஃபங்ஷன் இருக்கு ப்ரோ. ஆ இருக்கு ப்ரோ. ஜூன்ல வருவ வருவேன் ப்ரோ. ஷூர் கண்டிப்பா நீங்க வாங்க. அ ஜூன்ல வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இங்க சொல்லிடுங்க. இங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நீங்க இங்கேருந்து போலாம். ஓகேவா? ஓகே. நான் ஜஸ்ட் லைவ் வந்து பார்த்தேன். ஸோ எனக்கு இது எப்படி யூஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியல. ஓகே. ஸோ எல்லாரோட பெட் டைம் நெனைக்கிறேன் இது. ஸோ டைம் வந்து லெவன் டென்னு. ஸோ அதனால ராஜ் மாமா தெரியவங்களுக்கு. ராஜ் மாமா தெரியும் உங்களுக்கு. நீங்க morning six o'clock to six தேர்ட்டிக்குள்ள post போடுங்க. யா யா கண்டிப்பா. போடுறேன், போடுறேன் நானு. அந்த டைம்ல யூஸ் பண்றேன். ம். ம். நல்லா வியூஸ் போகும். Okay super. Six to six தேர்ட்டிக்குள்ள. O! Nice. Okay. சரி ஓகே. ஆ இன்னும் ஒரு டூ டூ செகண்ட்ல நான் வந்து நல்லா okay. Okay Dhanush bye. Pavithra and bye. Ah அடுத்த லைவ்ல வந்து மீட் பண்ணலாம்.
Bye. Bye.
Okay. Bye bye. Say bye.
Bye.
ம். பாய்.
Bye.
யாரோ இருக்காங்க.
Is done.
திருப்பி வந்து good night. Yeah yeah good night uh Dhanush. உங்களுக்கும் குட் night.
Good night.
நீ குட் நைட் சொல்றியா?
Good night.
ம்.
Good night.